Hi friends, is sorry Cinemabuz அப்டேட்டில் அடுத்தது ஒரு முக்கியமான ஒரு அப்டேட்டோட வந்திருக்குங்க. 2023ல தரமான சம்பவங்கள் ரஜினி சார் பண்ணியிருக்காரு. பாக்ஸ் ஆஃபீஸை பொறுத்த வரைக்கும் ஜெயிலர்ன்ற ஒரு மிகப்பெரிய படத்தை நமக்கு வந்து கொடுத்துருக்காரு. ஸோ அதில் ஒரு சில நடுவில் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு சில சர்ச்சைகள், அந்த படம் வந்து நம்பர் 1 பொசிஷனா, இந்த படம் வந்து நம்பர் 1 பொசிஷனா, ஜெயிலர் தான் நம்பர் 1 பொசிஷனா அப்படின்னு சொல்லிட்டு சந்தேகத்தை கிளப்பிட்டு இருந்தாங்க ஹேட்டர்ஸ் எல்லாமே. அது எல்லாத்துக்குமே வந்து ஒரு விடை கிடைச்சிருக்கு இந்த நியூ இயர்ல அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா இந்த 2023 இயர் எண்டுலேயே பார்த்தீங்கன்னாக்கா நிறைய தேட்டர்ஸ், அதாவது A centre, B centre, C centre இல்லாமல் வெளிநாட்டில் இருக்கக்கூடிய தேட்டர்ஸாக இருக்கட்டும், வெளி மாநிலங்களில் இருக்கக்கூடிய தேட்டர்ஸாக இருக்கட்டும், எல்லாருமே வந்து தாங்களா வந்து முன் வந்து தங்களோட தேட்டரில் எந்த படம் வந்து பாக்ஸ் ஆஃபீஸில் அவங்க தேட்டரில் 2023ல நம்பர் 1 பொசிஷன் பிடிச்சிருந்தது அப்படின்றத அவங்களா முன் வந்து அறிவிக்க ஆரம்பிச்சிருந்தாங்க. அதில் ஜெயிலர் திரைப்படம் தான் பார்த்தீங்கன்னாக்கா ஆல்மோஸ்ட் எல்லா தேட்டர்லையும் வந்து நம்பர் 1 பொசிஷன் பிடிச்சிருந்தது நம்மளால பார்க்க முடியுது. லாஸ்ட் 2 வாரமாவே நம்ம அதை வீடியோவாக போட்டிருந்தோம், அதை நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதாவது சென்னையில மெயினான தேட்டர்ஸ் பார்த்தீங்கன்னாக்கா வெற்றி திரையரங்கம், காசி திரையரங்கம், ஜிகே சினிமாஸ், ரோஹிணி சினிமாஸ் சொல்லிட்டு எந்த பெரிய தேட்டர் எடுத்தாலும் ஜெயிலர் திரைப்படம் தான் நம்பர் 1. அதே போல தமிழ்நாடு முழுக்க பிசி சென்டர்லாம் எடுத்து பார்த்தீங்கன்னாக்கா எல்லா இடத்துலயும் ஜெயிலர் படம் தான் நம்பர் 1 பொசிஷன்ல இருந்திருக்கு. அப்படி இருக்கும்போது மற்ற படங்கள் எப்படி வந்து ரஜினி சாரோட ஜெயிலர் திரைப்படத்தை வந்து பீட் பண்ணியிருக்கும் அப்படின்றது சீரியஸாவே எனக்கு தெரியல. இந்த நிலையில தான் இதுக்கு எல்லாத்துக்குமே ஒரு முற்றுப்புள்ளி வைக்கும் விதமாக இப்ப நமக்கு என்ன ஒரு அப்டேட் நமக்கு கிடைச்சிருக்கு அப்படின்னு பார்க்கும்போது, டோட்டலா வந்து பார்த்தீங்கன்னாக்கா இது வரைக்கும் எந்தெந்த தேட்டர்லாம் வந்து அவங்களோட தேட்டர்ல இந்த படம் நம்பர் 1 பொசிஷன் பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அறிவிச்சிருக்காங்களோ, அப்படி பார்க்கும்போது 2023ல இது வரைக்கும் அறிவிச்ச தேட்டர்களோட இந்த லிஸ்ட்லாம் எடுத்து பார்த்தீங்கன்னாக்கா ஏறத்தாழ ஒரு 57 திரையரங்குகள் தமிழ்நாட்டில் மட்டும் பார்த்தீங்கன்னாக்கா ஜெயிலர் திரைப்படத்தை தான் அவங்க வந்து நம்பர் 1 பொசிஷனாக அவங்க வந்து அறிவிச்சிருக்காங்க. அதே சமயம் நாங்க தான் நம்பர் 1 பொசிஷன் தமிழ்நாட்டில் நாங்கள் பீட் பண்ணிட்டோம்னு சொல்லி இருக்கக்கூடிய லியோ படத்தை வெறும் 19 திரையரங்குகள் தான் பார்த்தீங்கன்னாக்கா நம்பர் 1 பொசிஷனாக அறிவிச்சிருக்காங்க. ஸோ இதுல வந்து ஏபிசி சென்டர் எல்லா சென்டருமே அடக்கமா இருக்கும். இதுல குறிப்பா இந்த நியூ இயருக்கு அப்புறமும் ஒரு சில திரையரங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அறிவிச்சிருக்காங்க. குமரன் சினிமாஸ் அவங்க சொல்லியிருக்காங்க, எங்க தேட்டர்ல ஜெயிலர் திரைப்படம் தான் நம்பர் 1 பொசிஷன் பிடிச்சிருக்குன்னு சொல்லிருக்காங்க. விஜயன் சினிமாஸ் அவங்களும் சொல்லிருக்காங்க, ஜெயிலர் திரைப்படம் தான் எங்க தேட்டர்ல நம்பர் 1 சொல்லியிருக்காங்க. இருக்கக்கூடிய எல்லா மெயின் ஸ்ட்ரீம் மீடியாக்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னாக்கா ஜெயிலர் திரைப்படத்தோடைய வசூல் என்ன அப்படின்றத அஃபிஷியலாகவே எல்லாமே சொல்ல ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ இந்த நேரத்தில் ஐங்கர் இன்டர்நேஷனல் அவங்களோட ட்விட்டர் பக்கத்தில் இப்போ சமீபத்தில் அந்த ஐங்கர் இன்டர்நேஷனலோடைய ஒரு முக்கியமான பொறுப்பில் இருக்க நபர் அவர் வந்து போட்டிருக்காரு, ஓவர்சீஸ்ல பார்த்தீங்கன்னாக்கா ஜெயிலர் திரைப்படம் தான் போன வருஷத்துல வந்து கலக்கிருக்கு, அதுதான் நம்பர் 1 பொசிஷன்ல இருக்கு அப்படின்றத அவங்களும் கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. இதை பத்தி உங்களுடைய கருத்துக்கள் என்ன? ஸோ 2023ல அசைக்க முடியாத பாக்ஸ் ஆஃபீஸ் கிங்கா ஜெயிலர் திரைப்படம் தான் இருந்திருக்கு அப்படின்றது இதுவே ஒரு மிகப்பெரிய சாட்சியா இருக்கு. இதை பத்தி உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படின்றது கீழே சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ்.